வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோன்தா புயல் காரணமாக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இது குறித்து எமது செய்தியாளர் லாவண்யா நேரலையில் வழங்கும் தகவல்களை கேட்கலாம். லாவண்யா, வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோன்தா புயலின் காரணமாக சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து மிதமான மழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். வடகிழக்கு பருவமழையினுடைய காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மோன்தா என்ற புயல் உருவாகி இருக்கிறது. இது ஆந்திர கடற்கரைகளை நோக்கி நகரக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தை பொறுத்தவரை வட தமிழகத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது என தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு முதலிய வட தமிழகத்தினுடைய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. தொடர்ந்து நேற்று மாலையிலிருந்தே விடாமல் மழை பெய்து வருகிறது. நகரினுடைய பல்வேறு பகுதிகளில் மழை வெளுத்து வாங்குகிறது என்றே கூறலாம். ஏனென்றால் ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி, வேளச்சேரி, மேற்கு மாம்பலம், சைதாப்பேட்டை, தேனாம்பேட்டை, சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, LIC, ஆயிரம் விளக்கு என பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சென்னையே மழையில் நனைந்து கொண்டிருக்கிறது என்று தான் கூற வேண்டும். தொடர்ந்து இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது தரைக்காற்றினுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அதனுடைய முன்னோட்டமாக தற்பொழுதே சென்னையில் அந்த தரைக்காற்றினுடைய வேகம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. குடையை வைத்து நடந்து சென்றால் குடை பறந்துவிடும் அளவிற்கு காற்றினுடைய வேகம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. காலை முதற்கொண்டு பொதுமக்கள் தங்களினுடைய அலுவல் வேலைகளுக்கு, அதே போல அவர்களினுடைய பணி சார்ந்த வேலைகளுக்கு செல்லும் அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. இருசக்கர வாகனத்தினுடைய முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி அவர்கள் சாலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது ஒரு 8:30 மணி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் கூட காலை 6 மணி போல் வானம் இருக்கிறது. அந்த அளவிற்கு மேகங்கள் திரண்டு இருண்டு காணப்படுகிறது. தொடர்ந்து படிப்படியாக நேரம் ஆக ஆக மழையினுடைய அளவு அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை என்பது தமிழகத்திற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு பருவமாகும். அதனுடைய வடகிழக்கு பருவமழையினுடைய பயனாளி யார் என்று கேட்டால் தமிழ்நாடு தான். குறிப்பாக 60 முதல் 80% மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு தரக்கூடிய ஒரு மழையாக, ஒரு பருவமாக வடகிழக்கு பருவமழை இருக்கிறது.
அந்த வகையிலே கடந்த வருடத்தை விட இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையினுடைய அளவு அதிகரிக்க கூடும் என ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை வழங்கியிருந்தது. அதே போல தொடர்ந்து சென்னை வானிலை ஆய்வு மையமும் மழை சார்ந்த தகவல்களை கொடுத்து வருகிறது. குறிப்பாக செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற வட தமிழகத்தினுடைய பகுதிகளில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது என காலையிலேயே சென்னை வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குநர் செந்தாமரை கண்ணன் தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே தொடர்ந்து மழையினுடைய அளவும் அதிகரித்து வருகிறது. காலை வேளையில் லேசான மழை பெய்து வந்த நிலையில் தற்பொழுது மழையினுடைய அளவு அதிகரித்து மிதமான மழையில் இருக்கிறது. நேரம் செல்ல செல்ல மிதமான மழை கனமழையாக வாய்ப்புள்ளது. தொடர்ந்து பொதுமக்கள் தங்களினுடைய அலுவல் வேலைகளுக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். கையில் குடைகளை பிடித்தபடி, ரெயின்கோட்டை அணிந்தபடி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் காண முடிகிறது. பெரும்பாலான மக்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த மழை நேரத்தில் சளி, காய்ச்சல் போன்ற தொற்று நோய்கள் பரவக்கூடிய அபாயம் இருக்கிறது. கூட்டம் கூட்டமாக செல்லும் பொழுது அதனுடைய வேகமும் அதிகரிக்கும். பொதுமக்கள் தங்களினுடைய உடல் நலனில் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது என மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். அந்த வகையிலே தொடர்ந்து சென்னையினுடைய பல்வேறு பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கிறது. அதே போல கடந்த 24 மணி நேரத்தில் எண்ணூர் பகுதியில் 12 சென்டிமீட்டர் அதிகபட்சமாக மழை பதிவாகி இருக்கிறது. இன்றைய காலை நிலவரத்திலும் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. தற்பொழுது பெய்து வரக்கூடிய மழையினுடைய அளவும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
லாவண்யா, தகவல்களுக்கு நன்றி.